அன்னைக்கு சிவா பேரை சொல்லி தப்பிச்சுக்கின, இன்னைக்கு அந்த டகுல் வேலைலாம் நடக்காது. உனக்கு சிவாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஒழுங்கு மரியாதையா வண்டியில ஏறு.
என்ன யோசிக்கிற? இன்னைக்கு யார் பேரை சொல்லனா? யோசிச்சு நீ எவன் பேரை சொன்னாலும் அண்ணன் கிட்ட இருந்து நீ நீ தப்பிக்கவே முடியாது.
வா, வண்டியில ஏறு. டைம் வேஸ்ட் பண்ணாத, வா.
அண்ணா.
என்னடா
சிவா?
என்னடா சிவா இந்த பக்கம் வரான்? இந்த பொண்ணுக்கும் அவனுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு அன்னைக்கு சொன்னானடா. அப்படி இருந்தும் இது பின்னாடியே வரானே. வணக்கண்ணா.
ஓய், என்னடா பிரச்சனை?
அண்ணா ஆ பிரச்சனைலாம் எதுவும் இல்லைண்ணா. தங்கச்சி தனியாக வந்துன்னு இருந்தது. இந்த ஏரியாவில் ரவுடிங்க தொல்லை ஜாஸ்தி, அதனால நான் ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லின்னு இருந்தேண்ணா. அதுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க. வரட்டாண்ணா. ஏ அண்ணன் பார்த்து பாரு, வாங்கடா.
வீட்டுக்கு தானே?
ம்.
வாங்க உட்காருங்க, நான் ட்ராப் பண்ணுறேன். இது என்னன்னு பார்க்குறீங்களா? மேரேஜ் சவாரி போயிட்டு அப்படியே வந்துட்டேன். வாங்க உட்காருங்க.
தேங்க்ஸ்ங்க.
பரவாயில்ல, இனிமேலாவது நேரத்துக்கு வீட்டுக்கு வந்து சேருங்க.
ம்.
ம்.
என்னாச்சு?
பெட்ரோல் தீர்ந்து போச்சு. நேராக பங்க் போயிருந்தா சரியா இருந்திருக்கும். உங்கள் வீட்டில் ஏதாவது?
ஐயோ, என் வீட்டில் பெட்ரோல் இல்லைங்க.
அது கெரோசின் இருந்தாலும் பரவாயில்ல, என் ஐஸ்வர்யா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
ஐஸ்வர்யாவா?
என் கார் பேருங்க.
சரி கொடுக்குறேன், உள்ள வாங்க.
ஆ, இதை வரேன்.
உட்காருங்க.
இருக்கட்டும்.
பரவாயில்ல உட்காருங்க.
இருக்கட்டுங்க.
காஃபி குடிப்பீங்களா இல்ல டீயா?
கிருஷ்ணாயில் கொடுங்க போதும்.
அது காருக்குங்க, நான் கேட்டது உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, சொல்லுங்க.
எது கொடுத்தாலும் குடிப்பேன்.
நீங்க உட்காருங்க.
ம். அடிங்க. யாருக்கிட்ட?
இல்லைங்க, இது ஏற்கனவே உடைஞ்சதுதான்.
எதுக்கும் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம்.
காலங்காத்தாலேயே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன்.
எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தேலா?
ஆ, எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தாச்சு. வழக்கமா அவன் எந்தெந்த ஏரியாலெல்லாம் சுத்துவானோ அத்தனை இடத்துலையும் தேடியாச்சு. எங்கேயும் கண்டுபிடிக்க முடியல. என்ன செய்யறதுன்னு தான் புரியல.
என்ன மாமா என்னாச்சு?
சிவாவை காலையில எழுப்புற கழுத காணாம போச்சுடா.
கழுதை காணாம போச்சா?
ம்,
சின்னையா எல்லாரும் இங்கே இருந்து வேடிக்கை பாக்குறீங்க, போய் தேடுங்கய்யா. இல்லைன்னா தினமும் காலையில காலனியில அவாவா அடி வாங்குவீங்க. போய் தேடுங்கய்யா, போய் தேடுங்க. போங்க, பொம்பளைங்க அடி வாங்கினா நல்லா இருக்காதுமா, நீங்களும் போய் தேடுங்க. போங்க போங்க.
போங்க போங்க, கழுதை எங்க இருக்குன்னு நல்லா தேடி பாருங்க. போங்க.
மாமா, நானும் கொஞ்ச நாளா பாக்குறேன், அது ஒரு மாதிரி சவுண்டு கொடுக்குதே. ஒருவேளை சைட்டை தேடி ஓடி இருக்குமா?
நானும் அப்படி தாண்டா நினைக்கிறேன்.
ஓஹோ,
அதனாலதான் அதுக்கு துணையா ஒரு ஆம்பளை கழுதை வாங்கலாண்டான்னு சொன்னேன். நீ கேட்கல. எவ்வளவு நாள் தான் அதுவும் தனியா இருக்கும் பாவம்.
ஏன் மாமா நீ இருக்கும்போது கழுதை இருக்காதா?
ஆ
இது வரைக்கும் நாம வாங்க வேண்டியதுன்னா அது வாங்கிட்டு இருந்தது. இன்னிலேருந்து மறுபடியும் நாம வாங்கணும்னு நினைக்கிறேன்.
சிவா இருக்காரா?
இருக்காரு, ஆனா தூங்கிட்டு இருக்காரு.
கொஞ்சம் எழுப்ப முடியுமா?
எழுப்புறதா?
எழுப்புறதா? அதுக்கு பதிலாக கொஞ்சம் விஷம் கொடுமா, குடிச்சு செத்து போயிடுறோம்.
ஏன் இப்படி பயப்படுறீங்க? நான் வேணா எழுப்பட்டுமா?
ஏன் அவன்கிட்ட வாங்காம உன்னால இருக்க முடியலையா?
அப்படி இல்ல, அன்னைக்கு எங்க வீட்டு ஃபர்னிச்சர்லாம் உடைச்சாரு இல்லையா, அதை சரி பண்றதுக்கு ஆள் அனுப்பினாரு.
நமக்கே தெரியாம இவ்வளவு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கானா?
ஆ
சிவாவுக்கு அழிக்கத்தானே தெரியும், ஆக்க தெரியாதே.
சரி, நானே போய் எழுப்புறேன்.
ஆ
ம்.
விடு, இன்னைக்கு நாம தப்பிச்சிட்டோம். அங்க என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஆ,
Siva sir, Siva sir,
பக்கத்துல இடி விழுந்தாலே அப்படி திரும்பி படுத்துக்குவான். சிவா சார் சிவா சார் நான் மட்டும் எழுந்துருவானே.
இதுக்கெல்லாம் செய்ய மாட்டான். நாம தான் எழுப்பணும்னு நினைக்கிறேன்.
ஏய், எவன்டா அது?
தேங்க்ஸ்ங்க.
எதுக்குங்க?
அது கார்பெண்டர் வந்து நீங்க சொன்னதா ரிப்பேர் பண்ணாங்க, அதுக்கு thanks சொல்லிட்டு போலான் தான் வந்தேன். அப்ப நான் வரேங்க.
ஆ ஆ
சிவா இவ்வளவு சீக்கிரம் ஏந்து உட்காந்துருக்க?
மாமா, இன்னைக்கு எந்திரிச்சதும் ஒரு அழகான முகத்தை பார்த்துருக்கேன்.
அதனால என்ன பிரயோஜனம்? ஒரு பேட் நியூஸ் இருக்கே.
என்ன அது?
நீ இந்த பொண்ணு மூச்சியை பார்த்த நேரம் நம்ம தங்கமான கழுதை ஓடி போயிடுச்சு.
கழுத ஓடி போனதுக்கும் இந்த பொண்ணு முகத்தை பார்த்ததுக்கும் சம்மந்தமே இல்லையே.
தொல்லை விட்டு துப்பான், கழுத விஷயத்த மறந்துட்டான்.
நான் மறந்தாலும் நீங்க மறக்கூடாது. நாளைக்கு மட்டும் இங்க கழுதை இல்லைன்னா நீங்க தான் என்ன எழுப்பணும். கட்டில் எடுத்து உள்ளாங்க.
அப்ப மறக்கல, நமக்கு தான் ஆப்பு வச்சுட்டான்.
என்னடா சேடு இங்க வரான்? எனக்கு தெரியாம சாமான் ஏதாவது அடகு வச்சிட்டீங்களா?
சாச்சா, அதெல்லாம் இல்லை.
ஆ வா சேட்டு, உட்காரு வா. என்ன இவ்வளவு தூரம்?
ஒண்ணுமில்லே சிவா, அடுத்த மாசம் என் பேட்டிக்கு ஷாதி, அதான் உங்ககிட்டே கான்ட்ராக்ட் கொடுக்க வந்தேன்.
ஏய் சேட்டுக்கு சில்லுன்னு கூல் ட்ரிங்க்.
சேட்டே, நீ ஒன்னும் கவலையே படாத.
ஆ
ஷாமியானா செட்டப்பு, லைட் செட்டப்பு, மைக் செட்டப்னு தூள் கலப்பிலாம் போ.
அது எல்லாம் வேற ஒருத்தட்டே கொடுத்துட்டேன். நீ வெறும் டியூப்லைட் போட்டா போதும்.
கூல் ட்ரிங்க்ஸ் கேன்சல், சப்பு டீ கொண்டு வா.
எவ்வளோ லைட் பண்ணும்?
அது வந்து சிவா, ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு ரோட்லயே ரெண்டு பக்கமும் லைட் போடணும். ரோடே சும்மா அதிரி புதிரி ஆயிடணும். இந்தா அட்வான்ஸ் பத்தாயிரம் ரூபா வச்சுக்கோ, மீதியே வேலை முடிஞ்சோன்னு வாங்கிக்கோ.
ஆ,
டீயை கேன்சல் பண்ணிட்டு சில்லுன்னு பீரு கொண்டு வாங்க.
இது பாரு, நம்மளுக்கு அதெல்லாம் வேணாம். ஒர்க்கு மாத்திரம் அதிரி போயிடணும்.
ஆ ஆ
ஓகே, நம்மள் வரான்.
என்னடா அது, என்னால நம்பவே முடியல. இது வரைக்கும் நூறு இருநூறு கொண்டு வந்து கொடுப்ப, இப்ப என்னடா இவ்ளோ பணம்? இதை யாருப்பா கொடுத்தது?
இன்னைக்கு காலையில ஒரு அழகான பொண்ணு முகத்துல முழிச்சமா, ஒரு சேடு வந்து பெரிய கான்ட்ராக்டே கொடுத்துட்டான். அவன் கொடுத்த அட்வான்ஸ் தான் இது.
நீ சொல்ற அளவுக்கு பொண்ணு இந்த ஏரியால யாரு இருக்கா?
அதாம்மா இந்த சினிமால கோரஸ்லாம் பாடுமே ஜோதின்னு.
ஓ, அந்த பொண்ணா? சரியா சொன்னடா. அந்த பொண்ணு பாக்குறதுக்கு லட்சணமா மகாலட்சுமி மாதிரியே இருப்பா.
தினத்துக்கும் அந்த பொண்ணு மூஞ்சிலேயே முழிச்சா எப்படி இருக்கும்?
தினமும் அந்த பொண்ணு மூஞ்சில முழிக்க அந்த பொண்ணு என்ன உன் பொண்டாட்டியா?
என்னங்க சிவா சார்?
இன்னைக்கு கூட உங்க முகத்துல முழிப்பேன்னு நான் கனவுல கூட நினைக்கவே இல்லைங்க. நேத்து எங்க அம்மா தினத்துக்கும் மூஞ்சில முழிக்கிறதுக்கு அந்த பொண்ணு நான் உன் பொண்டாட்டியான்னு கேட்டாங்க. அவங்க சொன்ன வார்த்தை மட்டும் நடந்துருச்சுன்னா எவ்வளவு நல்லா இருக்கும்.
கட்டாய ஹெல்மெட் இல்லைன்னு கலைஞரே சொல்லிட்டாரு. நம்ம தலையெழுத்த பாத்தியா, அப்படி இருந்து போட்டுக்கிட்டாலே வேண்டியிருக்கு. கொடுமடா சாமி. ஆ
சொல்லு ஜோதி, நீ சம்மதம்னு ஒரு வார்த்தை சொன்னினா அடுத்த முகூர்த்தத்திலே நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
இதுக்குதான் அப்பவே சொன்ன பொம்பளை கழுத வேண்டான்னு.
ஐயோ,
கல்யாணம் ஆன உடனே ஃபர்ஸ்ட் நைட்டை எங்க வச்சுக்கலாம்னு சொல்லு. காஷ்மீரா இல்ல சிம்லாவா?
ஒன்னும் வீட்டுல வச்சுக்கோங்க.
அதான் சரியா இருக்கும்.
உன்கிட்ட நான் ரசிக்கிறது என்ன தெரியுமா? உன்னோட குரல் தான்.
கழுத குரலை பிடிச்சிருக்குன்னு சொல்ற ஒரே ஆள் இந்த உலகத்துல இவனாதான் இருப்பான்.
இது வரைக்கும் எவ்வளோ பாட்டு பாடியிருப்ப, எனக்காக ஒரே ஒரு பாட்டு பாடு ஜோதி. பாடு ஜோதி, பாடு ஜோதி, பாடுன்னு சொல்றேன்ல, பாடு.
பாடு பாடு பாடுமா.
ஊரே ரெண்டா நாளும் எந்திரிக்காதவன் கழுதையை கட்டி பிடிச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறே, உனக்கு என்ன ஆச்சு?
ஆ, நான் அந்த பொண்ணு நினைச்சு பேசிக்கிட்டு இருந்தேன்.
அப்போ டைரக்டா அந்த பொண்ணுகிட்டயே பேச வேண்டியதானே, ஏன் இந்த கழுதை கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்?
அதை எப்படி அவகிட்ட சொல்றதுன்னு தான் தெரியலையே.
Very simple. நம்ம ரெண்டு பேரும் ஃபுல்லா தண்ணி அடிச்சுட்டு அந்த பொண்ணு வீட்டுக்கு போறோம். நீ அந்த பொண்ணை கெட்டியா கட்டி பிடிச்சி கச கச கசன்னு கொடுத்துரு. Matter over.
அடிங்க, வாயில ஏதாவது வண்ட வண்டையா வந்துட போகுது. காதலிக்கு ஐடியா கொடுறா, கற்பனைக்கு ஐடியா கொடுக்குற.
ஆ சிவா, அந்த பொண்ணு உன் மனசுல எவ்வளவு தூரம் இடம் பிடிச்சதோ அதே மாதிரி அந்த பொண்ணு மனசுல நீ இடம் பிடிக்கணும். அதுக்கு ஏதாவது யோசி.
Super idea.
ம், சிங்க மாதிரி ஊரையே கலக்கிக்கிட்டு இருந்த இவன் இப்படி சின்னத்தனமான வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கானே.
ம், <laughs> இப்ப கண்ணு திறந்து பார்.
எப்படி கலக்கிட்டோம்ல?
ரொம்ப நல்லா இருக்குடா.
எது இது நல்லா இருக்கா? கோழிக்கு இருக்கிற மாதிரி கிரிக்கெட்டு கலர் தூவி வச்சிருக்கான். இதுக்கு தான் காக்கிக்கு தங்குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொன்னாங்களோ? ஆ
ஏய்
டேய் வாய மூடுடா. உண்மையிலேயே அற்புதமா வரைஞ்சிருக்கான். உனக்கு ரசனை கிடையாது.
ஆ உங்களுக்கு உங்க புள்ள எது பண்ணாலும் நல்லா தான் இருக்கும்.
ஆண்டி ரொம்ப அழகா கோலம் போட்டிருக்கீங்க.
கோலத்தை நான் போடலமா, என் பையன் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு என்னை உட்கார வச்சுட்டு எல்லா வேலையும் அவனே செய்யறான்.
ஆ ம் வெக்கம் எப்பா, ரொம்ப நோண்டாத, உள்ள இருந்து தண்ணி கிண்ணி வந்துட போதும்.
ஏன் அங்கிள் கிண்டல் பண்றீங்க? உண்மையிலே நல்லா இருக்கு. அசல் மாடர்ன் ஆர்ட் போலவே இருக்கு.
இவங்க ரெண்டு பேரும் எப்பவும் இப்படிதான். வா, இவ்ளோ தூரம் வந்திருக்க, காஃபி சாப்பிட்டு போலாம்.
இன்னொரு வாட்டி கண்டிப்பா வரேன் ஆண்டி. சாங் ரெக்கார்டிங்க்கு டைம் ஆயிடுச்சு.
ரெக்கார்டிங்கா?
ஆமா அங்கிள்.
ஒரு சின்ன உதவி பண்றியாமா?
என்ன?
ஊருக்கெல்லாம் பாட்டு போடுற இவனுக்கு அந்த பாட்டை ரெக்கார்டிங் பண்றது எப்படின்னு பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. இவனுக்கு இந்த ஏரியாவில் இருக்கிற மதிப்பும் மரியாதையும் அந்த ஸ்டூடியோ வாட்ச்மேன் கிட்டே கிடைக்க மாட்டேங்குது. எத்தனை தடவை போனாலும் கழுத்து பிடிச்சி வெளில தள்ளிடுறான்.
ஏய், தேவையில்லாம அந்த பொண்ணு முன்னாடி என் மானத்தை வாங்காத.
இதெல்லாம் உனக்காத்தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ ஆ
இந்த ஏரியாவில் அதுகிட்ட தனியா பேச வாய்ப்பே கிடையாது. கூட போனீங்கன்னா நெருக்கம் அதிகமாகும்.
ஓகே ஓகே, ஏற்பாடு பண்ணு.
ஓகே ஆயிடும்.
கூட்டிட்டு போறதுல எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா அந்த Dress தான்.
இந்த ட்ரெஸ் சொல்றீங்க?
ம்.
ஐயா, நீங்க கூப்பிட்டாலும் இதோட வர மாட்டேங்க. ஒரு நிமிஷம் கொடுங்க, நீங்க அசந்து போற மாதிரி வர பாருங்க.
இதையும் கட்டிட்டு.